வணக்கங்க, நான் உங்கள் கோமதி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்புங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க பார்க்கலாம். கத்திரிக்காய் ஒரு கிலோ எடுத்திருக்கேங்க. தக்காளி நானூறு கிராம் எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. குழம்பு மசாலா ரெண்டு டீஸ்பூனுங்க. கடலை எண்ணெய் நூறு எம்எல் எடுத்திருக்கேன். கொட்டமுத்து எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன். கடுகு ஒரு டீஸ்பூன். கருவேப்பிலை தேவையான அளவு. வரமிளகாய் நாலு எடுத்து கிழிச்சி விதைய எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டி எடுத்து வச்சுக்கலாம். சரிங்க, இப்போ சட்டி சூடேறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த நூறு எம்எல் கடலெண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிட்டுங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுங்க. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந் வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டுட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிட்டோன்னு இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க.
தக்காளி பாருங்கள் கொஞ்சம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை அது கூட சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் இந்த மாதிரி நீட் நீட்டமாக அரைஞ்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெந்து நல்லா ஒரு மாதிரி நமக்கு எப்படி சொல்கிறோன்னா ஒரு கிரேவி பதத்துக்கு வருங்க இந்த குழம்பு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டிலே அரைச்ச குழம்பு மசாலா தூள் இருக்குங்க, அது போட்டுக்கலாம். இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலா வேணும்னா நீங்களே பார்த்துக்குங்க. இது வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வந்து தட்டு வச்சு மூடிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும், பார்க்கலாம் அப்படின்னு. சரிங்க, இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்க்கலாங்களா? அப்பா ரெடி ஆயிடுச்சு, பக்குவமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மெயினாக வந்து நம்ம இதுக்கு ரு ரொம்ப ருசியாக இருக்கிறதுக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது என்னென்னா கொட்டமுத்து எண்ணெய். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அப்புறம் அப்படியே இறக்கி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா பக்குவமாக கிரேவி மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சிடலாங்க.
சரிங்க, கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப மணமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.